ராகுல் காந்தி அவர்கள் ஹைட்ரஜன் பாம்பை போட்டு வெடிக்க வச்சிருக்கிறாரு, ஒரு மாநிலத்தையே களவாடி தான் ஆட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது ஓட் சோரிங்கிறது இப்போ சர்க்கார் சோரியாக மாறி இருக்கு.
ம்
ஓட்டு திருட்டு அல்ல, ஒரு அரசையே திருடி இருக்கிறார்கள், ஒரு ஆட்சியையே திருடி இருக்கிறார்கள், ஒரு அதிகாரத்தையே மக்களுடைய வாக்குகளுக்கு மீறி திருடி இருக்காங்கிற மிக பயங்கரமான குற்றச்சாட்டு. உள்ளபடி இது ஒரு ஹைட்ரஜன் குண்டுன்னு தான் நம்ம பார்க்கணும். இதுக்கே எப்படின்னா அடுத்து புளுட்டோனியம்னு ஒன்று காத்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
ம் ம்
ஒரு மாநிலம் ஹரியானா மாநிலத்தை தான் அவங்க கையில் எடுத்துருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப அசாதாரணமாக ஹரியானாவில் அந்த பேட்டர்ன் நம்ம கவனிக்க முடிஞ்சுது. அவரே சொல்கிறாரு, எலக்டோரல் இது இருக்குது, போஸ்டல் ஓட்டு இருக்குது, அதில் முழுக்க முழுக்க நாங்கள் லீடிங்கில் போகிறோம். ஆனால் அப்படியே இங்கே திறந்த பிறகு ஃபுல்லாக பிஜேபி லீடிங்கில் போகுது. ஒரு பேட்டர்ன்னு செட் ஆச்சுன்னா ஒரே மாதிரி தானே இருக்கும், இந்த மக்களுடைய சாம்பிளாக தானே அப்படின்னு பார்க்க முடியும்னு ஒரு கேள்வி கேட்குறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சில நேரங்களில் அரசு அதிகாரிகள் ஒரு செக்ஷனுக்கே போடுவாங்கன்னு வச்சா அவர் அடுத்தடுத்து போட்ட ஆதாரங்கள், ஏன்னா அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஏற்கனவே அங்கே மாநிலத்தில் முதலமைச்சராக கடைசி ஆறு மாதம் முதலமைச்சராக அவரை போட்டாங்க. அதற்கு பிறகு அவர் தான் இப்போ முதலமைச்சர். நயாப் சிங் சைனி சொல்கிறார், நாங்கள் கட்டாயம் செய்வோம், அதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாருன்னா அந்த வீடியோவை ப்ளே பண்ணுறாரு.
ம் ம்
அதுக்கான எல்லா வேலையும் நாங்கள் ஏற்கனவே பார்த்தாச்சுன்னு ஓட்டு என்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் சொல்கிறாரு, ஓட்டெல்லாம் எண்ணி உள்ளே வச்சாச்சு, இங்கே நாங்கள் எல்லா வேலையும் பார்த்துட்டோம்னு அவர் சொன்னது எது?
முன்னால் சொல்கிறாரு. ஆமாம்,
அதை ஒரு விதமான சிரிப்போட எல்லலோடு அவர் பேசியிருக்காரு அப்படின்னு குறிப்பிட்றாரு. இருபத்தஞ்சு லட்சம் போலி வாக்குகளை உள்ள சேர்த்து வாக்குகளை பதிவு செய்ய வச்சு போட்டு நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்கன்னு நேரடியான குற்றச்சாட்டு.
ஏற்கனவே வந்து ரெண்டு கோடி தான் வாக்காளர்கள், மொத்த வாக்காளர்.
இருக்கிறதே ரெண்டு கோடி தானே, எட்டு பேரில் ஒரு ஆள் போலி வாக்காளர். அந்த போலி வாக்காளரை நீங்கள் பல டெக்னிக்கில் உள்ளே கொண்டு வந்து சேர்த்துருக்கிறீங்கன்னு அதை வந்து அவர் பிரித்து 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 ஃபோட்டோஸோட பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டுட்டு வந்து இது எல்லாமுமா காட்டுறாரு. ஏறத்தாழ ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் அங்கே பத்து சீட்டு, காங்கிரஸ் அஞ்சு, அதை இவங்க இந்தியா கூட்டணி அஞ்சு, என்டிஏ கூட்டணி அஞ்சுன்னு ஜெயிச்சது. ஏறத்தாழ ஒரு க்ளோஸ் கான்டெஸ்ட் மாதிரி தான் தெரியுதுன்னு பார்க்கப்பட்டது.
ம்
ஏ இப்பவுமே கூட ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தான் அவங்க தோற்றுருக்குறாங்க அப்படிங்கிறது ராகுலுடைய அந்த இதாக இருக்குது. ரொம்ப குறைவான வாக்கு பர்சன்டேஜ் தான். சில இடங்கள்லாம் வாக்கு பர்சன்டேஜ் காங்கிரஸ் கூட வாங்கினாலும் ஓவராலாக பிஜேபி ஜெயிச்சது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அப்போ நினச்சோம் ஏதோ பேட்டர்ன் மாறி இருக்கும் அப்படின்னு நினச்சா அதுக்கான முழு விஷயங்களையும் ராகுல் காந்தி பட்டியலிடுறார். இந்த இருபத்தஞ்சு லட்சம் போலி வாக்குகள் உறுதியாக இது போகவும் அவங்க சேர்த்துருக்கலாம் இருக்கலாம் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு.
அதிகமாக இருக்கலாம்.
எப்படின்னா டூப்ளிகேட் அட்ரஸை போட்டு அஞ்சு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது வாக்கு சேர்த்துருக்கிறாங்க. டூப்ளிகேட் ஓட்டர்ஸை உள்ள சேர்த்து போலியாக அந்த இருபத்தஞ்சு அப்படி பிரித்து காட்டுறாரு. அட்ரஸை மோ இல்லாத அட்ரஸை போட்டு இந்த வழக்கம் போல் ஜீரோ, இல்லாத ஒரு தெரு பேரே இருக்காத ஐஃபன் வச்சுருப்பாங்க.
ம்
இப்படியான இதை போட்டு ஒரு தொண்ணூற்றி மூவாயிரம் வாக்குகள். பல்க் ஓட்டர்ஸ் ஒரே வீட்டில் கும்ப கும்பலாக நூறு பேர் இரநூறு பேர் ஐநூறு பேர்லாம் இருக்கிறதா போட்டு பத்தொம்போது லட்சம் வாக்குகள் அப்படி சேர்க்கப்பட்டிருக்கிறது.
பல்க் வாக்குகள்.
பத்தொம்போது லட்சம் பல்க் வாக்குகள். இந்த ஒரு பெங்களூரில் பார்த்தோமே, க கதவை நீங்கள் திறந்தீங்கன்னா ஒரு ரூமு அப்படியே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஒரு
இந்த பக்கம் ஒரு கிச்சன் மாதிரி ஒன்று இருக்குது, பாத்ரூமுக்கு வெளியே தான் போகணும். இதுக்குள்ளேயே இந்த நூற்றறுபது பேர் இருக்காங்க, இரநூறு பேர் இருக்காங்கன்னா இல்லை, உள்ளே போனால் ரெண்டே ரெண்டு பேர் பரிதாபமாக மேற்கு வங்கத்துலேருந்து வேலைக்கு பிழைக்க வந்தாங்க.
ம்
நாங்கள் வந்து மூணு மாதம் தாங்க, அது இங்கெல்லாம் நூறு பேரா, அஞ்சு பேரே இருக்க முடியாதுங்க, உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ரூம் முடிஞ்சு போயிருங்கன்னு பரிதாபமாக இருந்தாங்க.
அஞ்சு பேர் இருக்க முடியாது.
இந்த மாதிரி பல்க் வாக்குகள் பத்தொம்போது லட்சம். இது போக புதிதாக ஆட்களை சேர்ப்பது, நீக்குவது, இதில் சீட்டிங் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவன்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த ஃபார்மை பயன்படுத்தி கொடுத்து புதிதாக சேர்ப்பது நீக்குவதில் அந்துலேயும் நடந்திருக்கு திருட்டுத்தனங்கள் அப்படின்னு அதில் ஒரு ஸ்டார் போகிறாரு. அது எவ்வளோ வேணாலும் நடந்திருக்கலாம்.
ம்
அந்த சிக்ஸ் செவன் எல்லாம் தேர்தல் ஆணையம் கிட்ட கொடுக்கல, பொதுவெளியிலே விடலைங்கிறத அவர் பதிவு பண்ணுறாரு. இதில் பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு மாடல் அழகி, அவங்க ஃபோட்டோவை அவர் போட்டுட்டு இவங்க யாருன்னு தெரியுமா, ஏ கவுன் ஹே, இவங்க யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க வந்து எந்த ஊரை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, எந்த ஸ்டேட்டாக இருக்கும்னு ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. குஜராத், மகாராஷ்டிரா, ஆச்சா போச்சான்னு பார்த்தா இவங்க வந்து ஹரியானாவினுடைய வாக்காளர்.
ம்
ஹரியானாவில் எந்த அளவுக்கு வாக்காளர்னா அவங்களுக்கு பல பேர் இருக்குது. சீமா, ஸ்வீட்டி, சரஸ்வதி, ரோஷினி, இப்படி பல பேரை வச்சுக்கிட்டு இருபத்தி ரெண்டு இடத்துல அந்த பெண்ணுக்கு அதே ஃபோட்டோவோட வாக்கு இருக்குது. அதுவும் பத்து வெவ்வேறு பூத்தில் இருக்குது.
ம்
அப்போ பத்து பூத்தில் இருக்குது. அப்போ அந்த பெண் எத்தனை முறை வாக்களித்தார்னா, இதில் ஹைலைட் என்னன்னா, நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ அந்த பொண்ணுது தான்.
ஃபோட்டோ அந்த பொண்ணோட ஃபோட்டோ
அதை இருபத்தி ரெண்டும் ஓட்டாக போடப்பட்டிருக்காங்கிற கேள்வி இருக்குது. அது அவர் சொல்கிறாரு.
இருபத்தி ரெண்டு ஓட்டுகள்.
இருபத்தி ரெண்டில் சில ஓட்டுகள் பதிவாகிருக்கு.
ஆ ஆ
அடிப்படையில் அந்த பொண்ணு இந்திய குடிமகளே கிடையாது. அவங்க பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு மாடலிங் அழகி. பிரேசில் நாட்டை சேர்ந்த மாடல் அழகி, அவங்க பேர் மேத்யூஸ் ஃபெரேரோ. அந்த மாடல் அழகிக்கு இவங்க பாருங்க, இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா இந்தியாவில் ஓட்டு போட்ட இந்திய குடிமகனுக்கு ஓட்டை நிற்கிறவானா, நீ இந்தியன் தான் நிரூபிப்பானா.
ஆ
பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு மாடல் அழகி ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அதில் ஓட்டுக்கு பார்த்தா அந்த அம்மா பேரில் இருபத்தி ரெண்டு வாக்காளர் ஐடி எடுத்து, ஏன்னா நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு எப்பிக் ஐடி வரும், அது யூனிக் நம்பர் ஆதார் மாதிரி மா ஒருத்தவங்களும் ஒன்று தான்மா.
ஆமாம் ஆமாம்.
ஏட்டா ஒரே ஃபோட்டோவில் ஒரே தொகுதியில் பத்து பூத்தில் இருபத்தி ரெண்டு முறை அந்த பொண்ணு ஃபோட்டோ இருக்குது, என்னடா பண்ணுறீங்கிற கேள்வி இருக்குது இல்லையா?
ம்
அந்த அம்மாவுக்கு எடுத்து எடுத்து போட்டிருக்காங்க. அப்போ இது முழுக்க முழுக்க அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த அம்மா வந்து நம்ம போய் ஹரியானாவில் தாமரைக்கு ஓட்டு போடணும்னு பிரேசில் நாட்டிலேருந்து அவங்களுக்கு இந்தியா தெரியுமா, மோடி தெரியுமா, தாமரை மலர்ந்தே தீரும் தெரியுமா, ஹரியானாவில் எந்த கிராமம்னு தெரியும். ஆக அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
அவங்க இந்த பக்கம் வந்திருப்பாங்களான்னு தெரில, ஆசிய கண்டத்துக்கே வந்திருப்பாங்களா நமக்கு தெரில.
அவங்கள ஒரு ஃபோட்டோ கிடச்சது, இந்த ஃபோட்டோ நல்லா இருக்கு வச்சிடலாம்.
ஃபோட்டோ ஆன்லைனில் கிடைச்சா இங்கே தான் ராகுல் காந்தி சொல்கிறாரு, இது அந்த அம்மா பண்ணலை. அப்போ நம்ம ஏற்கனவே இந்த ஓட்டு நீக்கத்துக்கெல்லாம் இவங்க சென்ட்ரலைஸ்டாக கால் சென்டர் பேட்டர்னில் ஒர்க் பண்ணாங்க பாருங்க, அந்த மாதிரி போட்டு இந்த அம்மாவை உள்ளே சேர்த்து வாங்கியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம்
இந்த தோன்ற பேரெல்லாம் ஸ்வீட்டி கீட்டிலாம் ஆக்சுவலாக ஃபேஸ்புக் இருந்த காலத்தில்
ஒரு ஃபோட்டோ வச்சு இப்போ ஒரு ஓட்டு நீக்கிறதுக்கு முப்பது ரூபா வாங்கினாங்கல்ல, அது மாதிரி இப்போ ஓட்டு புதுசாக சேர்க்கறதுக்கு இவ்வளோ ரூபாயின்னு இருக்கும். அப்போ உங்கள் ஃபோட்டோ கிடைச்சாலே உங்கள் ஃபோட்டோவை வச்சுட்டு ஒரு இடத்துல வளவனும், ஒரு இடத்துல புன்னையனும், இன்னொரு இடத்துல இன்னொன்று கிழவனு ஏதாவது போட்டு அடிச்சு விடுவாங்க.
ஒரு இடத்துல கிழவன்னும் ஏதாவது போடுங்க அதாவது போட்டு வச்சுக்கிட்டு போக வேண்டாம். இவன் ஒவ்வொரு இடத்துக்கு போய் போட்டு போட வேண்டாம், அவன் பேரை சொல்லி அவன் தான் இவன்னு ஓட்டு போட விட்டாலும் போதும்.
ஆமா, ஏற்கனவே அவங்களுடைய ஆட்களுக்கு சொல்லிடுவாங்க நம்ம ஆள் உள்ள வருவோம்னு.
உள்ள பூரா அவங்க ஆள் தான் இருப்பான். ஒரே ஆளே போய் பொத்து பொத்து நாலு முறை ஓட்டை குத்துனது, உள்ள இருந்து இன்ஸ்டாகிராம் லைவ் போட்டது. பாஜக அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஏஜென்ட்டோட பையன், உள்ளூரில் பெரிய பாஜக பிரமுகர், அவர் பையன் இவிஎம் மிஷினோட இருந்து லைவ் போடுறான், நான் எட்டு ஓட்டு போடுறேன் பாருங்கன்னெலாம் லைவ் எல்லாம் போட்டு இன்ஸ்டாகிராமில் உத்தரப்பிரதேசத்தில் சிக்கினதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமா.
இவ்வளவு சீட்டிங் பண்ண அப்போ இதை சேர்க்கறதுக்கு ஒரு ஆப்ரேஷனுக்கு அங்கே டீம் போட்டு கால் சென்டரில் உட்காந்து சேர்த்துட்டு ஓட்டை வேற ஆள் போட்டுக்க போகிறான், அந்த லேடி வந்தால் தான் வரணுங்கிறது அவசியம் இல்லைல்ல அப்படிங்கிறத குறிப்பிட்றாரு.
ம்.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு லேடி, அவங்களுக்கு இரநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு இருக்குது ஒரு அம்மாவுக்கு. இரநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு ஒரே லேடிக்கு, ரெண்டு பூத்துகளில் ஒரே லேடிக்கு இரநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு, ஒரே ஃபோட்டோ.
ஒரு நபருக்கு.
இப்போ நமக்கு என்னென்னா, ஒரே பூத்தில் ஒரு பெண்மணிக்கு ரெண்டு ஓட்டு இருந்தாலே நீங்கள் ரெண்டாவது முறை வந்தால் மூஞ்ச பார்த்து கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆமா.
ஆனால் இவங்களுடைய வாக்குகள் போடப்பட்டிருக்குங்கிறதையும் அவர் சொல்கிறாரு.
ம் ம்.
அப்போ வேறு வேறு லேடிஸ் வராங்களே, எப்படி நீங்கள் இதை போட்டீங்க? இப்போ தான் அவர் இங்கே சந்தேகத்தை எழுப்புறாரு. இந்த இரநூத்தி இருபத்தி மூணு முறை இந்த இதில் பத்து நூறு ஓட்டு பதிவாயிருக்குன்னு வைங்க, ஒரே லேடி வந்துச்சா வேற வேறு ஆள் வந்தாங்களாங்கிறதுக்கு சிசிடிவியை கொடுங்கன்னு கேட்டால் தேர்தல் ஆணையம் கொடுக்க முடியாது, டெலீட் பண்ணிட்டோம், நாற்பத்தஞ்சு நாளில் பண்ணுறோன்னு சட்டத்தை மாற்றினது. இதை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு தான் ஹரியானா தேர்தலுக்கு பிறகு தான் சிக்கலான பிறகு தான் அவங்க ரூல்ஸை மாற்றி விதியை மாற்றிட்டோன்னு வெளியிலே சொல்லாமல் மாற்றி டெலீட் பண்ணிட்டாங்க.
இதுக்காக தான். ம்
நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே வரலன்னா வச்சிருக்க மாட்டோம்னு திடீர்னு யாருக்குமே தெரியாமல் மாற்றினா அதுக்கு தான்.
ம்.
அப்போ இந்த நோக்கத்துக்காக இந்த சீட்டிங் தெரிஞ்சிடக்கூடாது, நாங்கள் பிடிச்சிருவோம். ஏன்னா சிசிடிவியை பார்த்தா அதே லேடி அஞ்சு வாட்டி வருதா இல்லை அந்த அம்மான்னு சொல்லி பேர் அங்கே படிக்கிற நேரத்தில் வேற ஒரு லேடியை முக்காடை மட்டும் போட்டு விட்டது லேடியா இல்லை ஆம்பளையாலே பிஜேபிக்காரனே ஒரு ஏஜென்ட் போய் போட்டானா யாருக்கு தெரியும்?
ஆமா, இல்லை உள்ளால இருக்கக்கூடிய அதிகாரியே வந்து அவருடைய பேரை அடிச்சுட்டு உள்ள போய் போட்டாங்களான்னு எப்படி தெரியும்?
போட்டான்னா வரணும் இல்லையா?
என்னன்னா ஒரு பத்து ஓட்டு பத்து ஓட்டுக்கு மேல ஒரு பூத்துல போடணும்னா
ஆ இதில் ரொம்ப சங்கோச்சப்படுறது இல்லை, அவங்களுக்கு அது கூடுதல் அட்வான்டேஜ். பர்தா போடுறது இல்லை புர்காக்கு இவங்க கொந்தளிப்பாங்க. ஆனால் அங்கே நார்த்தில் பெரும்பாலும் ஹிந்து உமனுமே முக்காடு மாதிரி அந்த ஒரு டைப்பில் தான் இருப்பாங்க.
ஆமா ஆமா போட்டுட்டு வருவாங்க.
ரொம்ப கூச்ச சுபாவம் உடையவங்க கண்ணு வரைக்கும் இறக்கி விட்டுட்டோம்னா யாரு கெட்டப்பில் போகிறானே தெரியாது.
கூச்சம் கூடி போச்சுன்னா முகத்தையே மறைச்சிட்டு வருவாங்க.
வந்துட்டு உள்ள ஓட்டுக்குன்னுட்டு அதே லேடி தானே யாரு என்னன்னுட்டு.
வந்துட்டு நான் தான்.
ஏன்னா நீங்கள் உள்ளே போகும்போது ஒரு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா பெரும்பாலும் அங்கே இருக்க அதிகாரிகள் தான் வாங்கிட்டு இத்தனை நம்பர் அவங்க தேடி பார்த்துட்டு அந்த நம்பரை சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
இத்தனை நம்பர் அப்படின்னும் போது எல்லா பூத் ஏஜென்ட்டும் ஆயிரத்தையும் அவங்க திருப்ப மாட்டாங்க. அந்த நம்பர் இருக்க பேஜ் மட்டும் திருப்பி இவங்க ஓட்டு போட்டாச்சுன்னு டிக்கு தான் போட போகிறான்.
ஆமாம் ஆமாம்.
அதிகாரி தான் பார்த்து சொல்ல போகிறாங்க. அங்கே எம்ப்ளாய் யார் தேர்தல் அதிகாரிகளாக அங்கே போகிறாங்களோ அதில் நம்பர் பிஎல்ஓ ஒன் இருக்கும், டூ இருக்கும், அப்படி அங்கே உட்காந்துருப்பாங்கல்ல.
ம்.
அப்போ இன்னொரு லேடி அதே இதில் வரும்போது இந்த ஃபோட்டோ தான் அங்கே இருந்துச்சுன்னா அவனுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்காது தேர்தல் பரபரப்பில். அப்போ திட்டமிட்டு நூறு வெவ்வேறு லேடிஸு இல்லை லேடி கெட்டப்பில் ஆட்கள் உள்ளே போய் ஓட்டு போட்டாங்களா பெண்ணாக இம்பர்சனேட் பண்ணிங்கிற கேள்வியெல்லாம் வருது.
ம்.
அப்போ இதுக்கு வாயை திறக்கணும்னா இதுக்கும் நம்ம ஆட்கள் கமுக்கமாக இருக்காங்க.
இல்ல, இதுல இன்னொரு வாய்ப்பும் இருக்கு. எல்லாம் முடிஞ்ச பிறகு யாருக்கெல்லாம் ஓட்டு போடணுமோ லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு தட்டி தட்டி போட்டிருப்பாங்க.
இவ்வளோ பேர் வந்தாங்கிறது அது தனி, சிசிடிவி இல்லை இல்லை என்னன்னாலும் நடந்திருக்கலாங்கிற இடம் வருது.
அப்படிப்பட்ட ஆமா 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 அப்படி போய் விட்டு தட்டிருப்பாங்க.
இதுக்கு அடுத்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் ஃபேக் ஃபோட்டோஸை வச்சு போட்டிருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் ஃபேக் ஃபோட்டோஸ் அந்த இருபத்தஞ்சு லட்சத்தில். என்னன்னா ஃபோட்டோவே பிளர்டு தான் ஃபோட்டோ,
ம் ம்
முகத்தை ஃபுல்லாக பிளர் பண்ணிட்டு மூஞ்ச தெரியாத மாதிரி பிளர் பண்ணி இந்த ஃபோட்டோவை ஏற்றி நாலு ஓட்டர் ஐடி வாங்கியிருக்காங்க ஒரு லேடிக்கு.
ம் ம்
அந்த நாலு லே பேருமே வேற வேற பேர் பாருங்க. அதே லேடி தான் பிளர்டு ஃபோட்டோ யூஸ் பண்ணுறாங்க. அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற இதில் அவங்க பேர் வந்து மஞ்சுன்னு இருக்குது, ஒன்று பூத்தில் மம்தான்னு இருக்குது, ஒரு பூத்தில் துர்கான்னு இருக்குது, ஒரு பூத்தில் சங்கீதான்னு இருக்குது.
ஆ ம் ம் ம்
ஆக மொத்தம் அந்த ஃபோட்டோவில் மூஞ்சே இல்லை, முகத்தை பிளர் பண்ணி யாரோ ஒரு லேடி ஃபோட்டோ மூஞ்சி பிளர் ஆகி ஏற்றி நாலு வெவ்வேறு பூத்தில் நாலு வெவ்வேறு பேரில் அந்த லேடிக்கு போட்டிருக்காங்க, வந்து ஓட்டு போட்டிருக்காங்க.
ஆ ஆ ம் ம்
இந்த அம்மா தான் வந்துச்சா? இல்லாத மூஞ்ச நீ எப்படி செக் பண்ணி இந்த பொண்ணு லேடி வந்ததுன்னு டிக் பண்ணனு கேள்வி வருது இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏ ஓட்டர் ஐடியிலே மூஞ்சி இல்லையம்மா, மூஞ்சி பிளர்ராக இருக்கேம்மானா யார் வேணாலும் வரலாம்ல.
ம் ம்
இது கவனக்குறைவால் நடக்கலை, தெரிஞ்சே தேர்தல் ஆணையம் இது செஞ்சிருக்கு.
இல்லை, தெரிஞ்சு திட்டமிட்டு இதுக்கு பின்னால ரொம்ப நேர்த்தியாக வந்து வேலை பண்ணியிருக்கிறாங்க.
ம்
எல்லா அதிகார அமைப்புகளையும் அவங்க பயன்படுத்தி இதை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியது.
அது வெட்ட வெளிச்சமாக வந்திருக்கு. இதில் தான் அவர் கேட்குறாரு, நீ ஏற்கனவே தேர்தல் ஆணையம் டூப்ளிகேஷன் ஒரே ஆள் ரெண்டு இடத்துல இருக்காங்க, இதெல்லாம் நீக்கிறதுக்கு உங்ககிட்ட தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சாஃப்ட்வேரை நீ ஏற்கனவே வச்சிருக்கிற, நீ ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், ஒரே ஃபோட்டோஸ் இருக்கிறதெல்லாம் மேட்ச் பண்ணி ஃபில்டர் பண்ணுன்னு போட்டால் அது ஃபில்டர் பண்ணி எத்தனை இருக்குன்னு வந்துடும்.
ம் வந்துடும்.
ஒரே ஃபோட்டோவை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா இதில் ஒரு ரிப்பிட்டேஷன் இருக்கா, எங்கே இருக்கிறது கடைசியாக வீட்டில் போய் செக் பண்ண இருக்கிறாங்களோ இதெல்லாம் டெலிட்னு கொடுத்தா கொடுத்துடலாம், ஃபில்டர் பண்ணிட முடியும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, அதில் சந்தேகம் இருந்தால் கூட இப்போ நேரடியாக போய் விசாரிக்கலாம். ஒரே மாதிரி இருப்பாங்கல்ல, முகச்சாயலோட இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க.
நீ ஆ இதுக்கு நீங்கள் ஏஐலாம் போகணுன்னு அவசியம் இல்லை.
ம்
அங்கே வந்து குவரி இருக்கிற சாஃப்ட்வேர்லேயே குவரி கொடுத்தாலே ஃபோட்டோஸ் ஒரே மாதிரி இருக்கிறதெல்லாம் ஃபில்டர் பண்ணால் வந்துடும்.
ம் ம் ம்
அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே சிஸ்டமே பண்ணிடும். இருக்கிற சாஃப்ட்வேரை வச்சுக்கிட்டு ஏன் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு சேர்த்ததே நான் தான் போது நான் எதுக்கியா நீக்கணுங்கிற இடத்துக்கு நீங்கள் வரீங்களா?
ஆமாம். ம்
இன்றைக்கு தேர்தல் ஆணையர் இருக்கிற ஞானேஷ்குமாரில் தொடங்கி சுக்பீர் சிங்ல இருந்து இன்னொருத்தர் மூணு பேர் வரைக்கும் நீங்கள் மோடி அமித்ஷா ஆகிய இரண்டு பேரோடு இணைந்து கொண்டு இது மொத்தத்தையும் ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணியிருக்கிறீங்க. திட்டமிட்டு செய்யப்பட்ட ஜனநாயக விரோத படுகொலை அப்படிங்கிறது தான் ஜனநாயக படுகொலை.
ம்
இது அரசமைப்பு சட்டத்துக்கும் மக்களுக்கும் எதிரானது அப்படிங்கிற இடத்துக்கு அவர் இதை நகர்த்துறார். இதை விட ஹைலைட்டு, உத்தரப்பிரதேச தேர்தலில் எம்பி எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம் அடுத்த இந்த அஞ்சு மாதத்துக்குள்ள ஹரியானாவுக்கு வந்து ஹரியானா எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம் ம்
இதில் பாஜகவினுடைய ஏஜென்ட்டுகளாக இருக்கிறவர்கள், நிர்வாகிகளாக இருக்கிறவர்கள், இவங்கெல்லாம் வந்து யூபியில் அவங்க பிஜேபிக்கு பூத் ஏஜென்ட்டு. ஆனால் ஹரியானால அவர் வந்து ஓட்டு போட்டிருக்காப்புல.
ஓட்டு போட்டு அவருடைய அந்த பணியை பாராட்டி இங்கேயும் ஓட்டு கொடுத்துருக்குறாங்க.
இப்போ அவர் ஆ ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே ஒரே ஓட்டு இல்லை, ஒரே நாடு ஒவ்வொரு மாநிலத்திலும் ஓட்டு பிஜேபி காரனாக இருந்தா அந்த லெவலுக்கு போகுது பிஜேபி. அதில் பாருங்க, அப்பாவுக்கும் பையன் ரெண்டு பேரையுமே இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆ.
அவங்க ரெண்டு பேரும் அங்கேயும் ஓட்டு போட்டாங்க, இங்கேயும் வராங்க. பையன் அப்பா என்ன பண்ணுறாரு, அந்த மெயின் ஆள் பிஜேபியில் இருக்கிறவர், அவர் அங்கே பாஜக தலைவர்களோட எடுத்த ஃபோட்டோ எல்லாம் ரிலீஸ் பண்ணுறாரு. அதில் யூபியில் ஒரு ஃபோட்டோ இருக்குது, அவங்க அப்பா பேர் ஒன்றா இருக்குது. ஹரியானாவுக்கு வராரு, அப்பா பேரை மாற்றிக்கிறாரு.
ம்.
ஆனால் அவர் பையன் ரெண்டு இடத்துலையும் ஒரிஜினல் அப்பா பேரையே கொடுத்ததுனால மாட்டிக்கிட்டான்.
ம். ம்.
ஒரே வீட்டில் தான் அப்பா பையன்னு தான் காட்டுறாங்க.
ம். ம்.
அப்போ இப்படியான இது இருக்குது. இன்னொருத்தர் அதே போல் அங்கே யூபியில் போட்டது, இங்கே வந்து யூபியில் மதுராவில் ஓட்டு போட்டுவிட்டு இங்கே வந்து ஹோட்டல் அசம்பிளியில் வந்து ஓட்டு போடுறாரு அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறாப்புல. அப்போ ஆயிரக்கணக்கான வாக்காளர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி யூபியில் அவன் போட்டதை அலோவ் பண்ணிவிட்டு ஆறு மாதம் கழிச்சு அவனை ஹரியானாவில் கொண்டு வந்து ஓட்டு போட விட்டா அந்த ஆறு மாதத்துக்குள்ளே அவன் எப்படி சேர்ந்தான், இங்கே அவனுக்கு தொழில் கிடைச்சதா, எப்படி கொண்டு வரப்பட்டான், யார் சேர்த்தா, எப்படி அலோவ் பண்ணீங்க?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் அந்த மே மாதம் நடக்கிற எலெக்ஷனுக்கும் நவம்பருக்குள்ளே இந்த நாலு மாதத்துக்குள்ளே புது வாக்காளர்களை நீங்கள் சேர்த்து ஆயிரக்கணக்கான ஆளை உள்ளே மட்டும் சேர்த்தீங்களா? அது ப்ராசஸ் சாத்தியமா? இவ்வளவு கேள்வி இருக்குது.
ம்.
அப்போ இதில் தேர்தல் ஆணையம் முழுக்க வருதுங்கிறது பார்க்க முடியுது. சர்க்கார் சோரி தான். இது போக இவங்க அந்த அஞ்சு அஞ்சுன்னு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஜெயிக்கிறாங்கல்ல, அதற்கு பிறகு ஏறத்தாழ சில லட்சம் வாக்குகள், மூணு லட்சம் வாக்குகள் வரைக்குமோ என்னமோ நீக்கப்பட்டிருக்குங்கிறாங்க.
ம். ம். ம்.
எந்த இடமெல்லாம் காங்கிரஸ் ஜெயித்ததோ அந்த பகுதிகள் வருகிறதோ அங்கே இருந்து வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆ ஆ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் காங்கிரஸ் எங்கே ஜெயிக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா?
ஜெயிச்ச பிறகா பார்லிமெண்ட்
கிராமம் கிராமமாக போய் அப்படி பாதிக்கப்பட்டு நீக்கப்பட்டவங்களை உயிரோடு இருக்கிறவர்களை கொண்டு வந்து அவர் மேடையில் ஏற்றுறாரு.
ம். ம்.
மேடையில் ஏற்றி அவங்கள பேச சொல்கிறார். இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் நான் ஓட்டு போட்டேன், ஆறு மாதம் கழிச்சு சட்டமன்றத்துக்கு போனால் என் ஓட்டு இல்லைங்கிறாங்க.
ம். ம்.
பெரும்பாலானவர்கள் இஸ்லாமிய குடும்பத்தினராக இருக்கிறார்கள், பட்டியலின மக்களாக, பழங்குடியினராக, பெண்களாக குறிவைத்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அப்போ டெலிஷனும் நடந்திருக்கு. உங்களுக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷனை வச்சு ஓ இந்தந்த ஏரியாவில் இவங்க உங்களுக்கு போடுறாங்கன்னு நான் சென்ஸ் பண்ணிட்டேன்னா அதை வச்சு அந்த ஏரியாவில் காலி பண்ணிடலாங்கிறத சேர்த்துட்டு நீக்கிட்டு அதே இடத்துல ஏன் ஆளை நாங்கள் உள்ளே சேர்த்து அதான் இரநூத்தி இருபத்தி மூணு இது பிரேசில் பிரேசில் மாடல் இவங்க அவங்கன்னு எல்லாரையும் உள்ளே சேர்த்து போட வேண்டியதானே.
இத்தனை இத்தனை ஓட்டை அங்கே நீக்கிட்டா போதும். ஆமாம், பிரேசிலை சார்ந்த அழகி அழகி.
ட்ரம்ப் ஃபோட்டோ வச்சு அவனை வா ஓ வாக்காளர் அடையாளத்தை வாங்கிட போகிறான். நாய்க்குட்டியெல்லாம் வச்சு நடுவில் ஆதார் கார்டு எடுத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரம்ப்பு என் பேர் வந்து ஏதாவது பேரை மாற்றி போட்டு ட்ரம்ப்புக்கே ஓட்டர் ஐடியை கொடுத்து ஏதாவது செஞ்சாலும் ஏன்னா இப்படி ஒரு வெப்சைட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க முடியுங்கிறது இருக்கு இல்லையா?
ஆமாம், இல்லை, அந்த அந்த பூத்து ஏஜென்ட்டு இந்த வேலைகளை செய்யக்கூடிய ஏஜென்ட்டுக்கு இது ட்ரம்ப் ஃபோட்டோவா அப்படின்னு தெரியலைன்னா ஏற்றி விட்டுருவான். இது எந்த அழகின்னு தெரியாதுல்ல, இவன் நெட்டில் பார்த்துருப்பான் ஒரு ஃபோட்டோ, ஓகே தூக்கி வை அப்படின்னு சொல்லி வச்சு வேலையை ஆரம்பிச்சிருப்பான்.
ஸோ மூன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிற மூன்றரை லட்சம் நீக்கப்பட்டிருக்கு, சேர்க்கப்பட்டது இருபத்தஞ்சு லட்சம் ஃபேக்கை சேர்த்து.
ம்
அப்போவும் நீங்கள் இவ்வளவு சீட்டிங் பண்ணி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தை தான் எங்களை தோக்கடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் முழுக்க முழுக்க ஒரிஜினலாக இருந்தால் நாங்கள் ஸ்வீப் பண்ணியிருப்போங்கிறது தான் அவருடைய சார்ஜாக இருக்குது. இதை விட முக்கிய முக்கியமானது மோடி இப்படி தான் குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் தான் வாங்கியிருந்தார். முதல் மூணு ரவுண்டில் அவர் பின்னடைவில் இருந்தார் போஸ்டல் பில்லாட்டை எண்ணி இவிஎம் எடுக்கும்போது. அதற்கு பிறகு இப்படியான சீட்டிங் மூலியமாக தான் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக வச்சிருக்கிறாப்புல. பாஜக நிச்சயமாக பதில் சொல்லாது. தேர்தல் ஆணையர் வருவார், வழக்கம் போல் ஏதாவது கதையை சொல்லிட்டு இதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை, இது ஃபேக் அப்படின்னு அவங்களா சொல்லிட்டு திரும்பவும் போய் டெல்லியில் எஸ்ஐஆர் தான் ரொம்ப முக்கியம், அதை பார்ப்போம், அடுத்தடுத்த ஸ்டேட்ஸுகளை காலி பண்ணுவோம் என்று அவர்கள் இப்போது இறங்கி இருக்கிறார்கள்ங்கிறது தான்.
ஆமாம், போவாங்க பார்ப்போம். ம் இந்த மாதிரியான பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் வந்து எஸ்ஐஆரை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். இப்போ சேர்ந்துருக்காங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆக அதுக்கும் முன்னாடி அவசர அவசரமாக நேரம் அனுராக் தாக்கர் ஓடி வந்திருப்பார். ஏதாவது தேர்தல் ஆணையத்துக்கு ஒன்றுனா அவரால் தாங்க முடியாது, அவர் வேக வேகமாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வந்திருப்பார். அடுத்த பிரஸ் மீட்டை கொடுத்து தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாது, பாஜக பதில் சொல்லுங்கிறது தான் இருக்குது. முதலாளிகளை நம்பி அவங்க இருக்கிறாங்களாங்கிறது நம்ம பார்க்கணும். மிக மோசமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு அவர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். பதில் சொல்லாதது அப்படிங்கிறது இந்திய ஜனநாயகத்தை, இந்திய மக்களை கேலிக்குள்ளாக்குவது அப்படிங்கிறது மட்டும் நம்ம பதிவு பண்ணலாம். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு.
ம் தொடர்ந்து பேசுவோம்.